எப்பா புடிச்சு பாருப்பா, புடிச்சு பாரு.
பரிசு எக்கச்சக்கமா இருக்குப்பா. புடிங்க தம்பி.
ரொம்ப பிடிக்காதப்பா தம்பி. குக்கர் போடுவா.
வீரர் ரெண்டு பேர தம்பி ரொம்ப பிடிக்கூடாது தம்பி.
ரொம்ப பிடிக்காதா?
அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
குக்கர் குக்கர் கொடுவா.
என்னடா மண்டடே ஒழுங்கா முடி வெட்டிட்டு ஏன்டா அப்படி முடி வெட்டி வச்சிருக்க?
வீரர் குக்கர்.
ஐயா எங்க ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சாயந்தர நேரத்துல கடுமையா பிடிக்கிறாங்களே வேற. ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போயிட்டீங்க, மாடு வெட்டி போயிட்டு இருப்பா. சாயந்தர நேரத்துல கடுமையா பிடிக்கிறாங்க.
மாட்டுக்காரர் கூட மாட்டுக்காரர்
தெரு குமரன் மாடுப்பான். திருச்சி பாலக்கரை இடத்தெரு குமரன் மாடு.
ரொம்ப பிடிக்காத.
உள்ள விடுப்பா. அமுக்கு அமுக்குன்னு அமுக்குறாங்களே. வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
குக்கர் கொடுப்போம் மாட்டுக்காரர்.
வரும்போது வாடா. அழகு அழகு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கும்பகுறிச்சி அண்ணன் பழனிசாமி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த மாடு ட்ரெஸ்ஸிங்ல போடு.
வாங்கிக்கங்க, போங்க, சந்தோஷமா போங்க, அங்கிட்டு வாங்கிக்கங்க. கோலாயிப்படி திருப்பதிக்கு தான் இருப்பான். பூக்கடை சரவணன் பேரணி இருக்கும்போது கஜா மாடு வெற்றி பெற்றிருப்பான். போற மாட்டுக்கு ராமலட்சுமி விஜய் அர்த்தமோர் கோலாயிப்பட்டி வழங்கும் ரொக்க. சூடு பிடிச்சிச்சு, உள்ள கண்ணு ஊட்டி தான் இருக்குது. அமைக்க போடாதீங்க பாவம். ஏற்கனவே வீணா ஒரு மாதிரியா இருக்கான் இவரு.
ஏய் ஏய் தம்பி,
இறங்குனா டோனியா? கண்ணு ஊட்டி இருந்தா டோனி இறங்கணுமா? கண்ணுட்டி வெற்றி பெற்ற கண்ணுட்டி கொடுக்குறேன், அது உள்ள போய் பிடிக்கிறேன்.
எப்பா மாட்டு கொடுத்துருப்பா. குக்கர் மாட்டு கொடுத்துரு.
அது தூக்கி போட்டு சுத்திருச்சு. குக்கர் அண்டாக கொடுக்கலாம்.
குக்கர் கொடுப்பா. மாட்டு
அம்மன் ஜல்லிக்கட்டு பிறை புளியேறி மாடுப்பான். கரூர் மாவட்டம் அரியநாச்சியம்மன் மாடு. கரூர் மாவட்டத்து மாடு.
அண்டா போடு இந்த மாட்டுக்கு.
இல்ல இல்ல ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருபது இருக்கு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டு இந்த மாட்டுக்கு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டுருக்க. அப்புறம் எப்ப போற இருபது இருக்குன்னா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் போடு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் போடு. பிரேஸ் வைக்க டக்குன்னு எடுத்து கொடுங்க. லேட் பண்ணாம தூரத்துல எட்டி
வீரமுத்திரை முன்னேற்ற சங்க கே கே செல்வகுமார் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் பொங்கினப்பட்டி அம்மா வயல் எஸ்கேடி பிரதர்ஸ் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அண்டா கொடுத்துரு, அண்டா கொடுத்துரு இந்த மாட்டுக்கு.
Lalgudi Pallapuram S M Mani R V மாடு சிட்டுக்குருவிப்பா. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு வா.
செல்வம் இங்க வாங்க.
அடுத்த மாடு உள்ள வா.
குள்ளம்பட்டி மந்தையம்மன் கோயில் மாடு. குள்ளம்பட்டி பழனிசாமி சிறப்பு மாடு. மதுரை மாவட்டம் மஞ்சம்பட்டி மந்தையம்மன் கோயில் மாடுப்பான். அட இருனே வரட்டும் இருனே. இந்த பையன் அழுப்பிடு தம்பி.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருப்பா. போட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடு இந்த மாட்டுக்கு போப்பா.
சார் மாடு கருப்பு சிங்கம் ஜல்லிக்கட்டு புதுக்குடி மீச பிச்சை மாடுப்பான்.
ஆ ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டுருப்பா.
ஓட்டு செல்வம் வாங்க. லால்குடி பல்லசரம் ராசு மாடுப்பான்.
கொடு. ஏய் ட்ரெஸ்ஸிங் ரெண்டாவது ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் ரெண்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் ஆமா
திருச்சி மாவட்டம் ஆனைமலை அபினேஷ் லோசர் வந்த மாடு மாசி பெரியசாமி கோயில் மாடு அன்பில் சிட்டுக்குருவிப்பான்.
இங்க நிக்கிறாங்களா? முத மூணு மாதம் வந்துச்சு கூட சீக்கிரம்.
மாடு வெற்றி பெற்றது.
நானும் போட போகுது. இதுக்கு குக்கர் கூட போட மாட்டேங்குது. ஏய் வாங்கி போற போயாச்சு போயாச்சுங்க.
இலுப்பூர் கோயில் காவாச்சியம்மன் கோயில் மாடுப்பான்.
போயாச்சு.
என்கிட்ட வர அந்த ட்ரெஸ் டேபிள உடைக்க போறாரு. அண்ணே டோர் திறந்துக்கிறேன், டோர் வந்துருச்சு வெளியில.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடு. வாங்கிப்பா. ஏய் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடு.
வர்ற மாட்டுக்கும் சிறப்பு பரிசு. ஏர்போர்ட் நான் விஜய் மாடு. ஏர்போர்ட் அண்ணன் விஜய் மாடுப்பான்.
ஏய் போற மாட்டேன். ட்ரெஸ்ஸிங் டேபிள் டக்குனு கொடுங்கப்பா.
அண்ணா ஏர்போர்ட் ஏர்போர்ட் விஜய் மாட்டு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுங்க.
ஏய் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட மாட்டேன்.
ரொம்ப குறிச்சி நான் பழனிசாமி ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுங்க. ஏர்போர்ட் விஜய் மாட்டானா அவர் மாட்டை கொடுத்துருங்க. அந்த கட்டமோட சட்டை கட்டமோட சட்டை
நான் வாங்கிட்டு போகணும். வாங்கி வாங்கிட்டு போ.
இப்ப போது யார் மாடுங்க? சீட்டே காணா. நல்ல பெரிய தண்டல் அற்புத அற்புதராஜ் மாடு கேம். கருங்குளம் தண்டல் அற்புதராஜ் மாடு. கரும்
கொம்ப கொடுப்பா தம்பி.
மாடு வெற்றி பெற்ற தம்பி உள்ள வந்து கட்டிட்டாப்ல. மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. முள்ளிப்பாடி மாட்டி அவரி மணி மாடு
மாட்டுக்காரருக்கு ஒரு அண்டா கொடுப்பா.
முள்ளிப்பாடி மாட்டி
மாட்டுக்கார அண்டா வாங்கிக்க. நீ உள்ள புடிச்ச உனக்கு அண்டா கிடையாது.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
போன மாட்டுக்கு அண்டா.
சட்டை வெளில போ. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுப்பா.
இல்ல இல்ல ட்ரெஸ் டேபிள் பெரிய மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கும்பகுருச்சரன் பழனிசாமி சிறப்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுங்க. Dressing table.
அனந்தூர் அற்புதநாதன் சிறப்பாக அந்த மாடு. திருச்சி ஸ்ரீரங்கம் புள்ளி வரதா மாடு சூரன் பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்று மாடு கொடுத்துருக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுப்பா.
ஏய் வந்த பிறகு யார் மாடுங்க? கண் கல்லுக்குள்ள ரஞ்சித் நினைவுக்குள்ள மாடுப்பா. அழகா.
அருமையான காலை, அருமையான வீரர். பாகலர் பட்டையார் சர்மா மாட்டுக்கு ஒரு dressing table golden brothers and cookies group சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
Dressing table
பட்டையார் சாரப்பட்ட பால்கார் சுப்பிரமணியம் மாடுப்பா. சூரக்குடிப்பட்டி முத்துகிருமன் சிறப்பு மாடு காரப்பட்ட பால்கார் சுப்பிரமணியம் மாடுப்பா. முடிஞ்சு மாடு நல்ல மாடுங்க. Golden brothers and Kokki group சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஜேபிடி நண்பர்கள் சார்பாக
dressing table
ஒரு
ஏய் ஏய் போலீஸ் எல்லாம்
இல்ல இல்ல அது சும்மா கண்ணூர் சார் ரொம்ப நேரமா நிக்க ரெண்டு பேரும் அவுக்க மாட்டாங்க.
சரி கொஞ்சம் ஏய் எல்லாம் அந்த வெள்ளை சட்டையை தவிர மீதி எல்லாம் வெளியே இறங்கு, மெதுவா இறங்கு, மெதுவா இறங்கு, இறங்கு கீழே.
மாட்டுக்கு பரிசு கொடுத்துருவோம்.
ஏய் rose colour T shirt, yellow colour சட்டை, தலையில முண்டாசு கட்டிட்டு பாரு, பச்சை கலர், இறங்கு கீழே.
அண்ணன் கோல்டு ஸ்டார் சார்பாக சிறப்பு ரிக்ஷா சிறப்பு பரிசு பரிசு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு ரொக்க பரிசு வாங்கிக்க. ஒரு அண்டா, மாட்டுக்கு ஒரு அண்டா, அண்டா வாங்கிக்கப்பா.
நானூறு தொட்டப்பட்ட கறிக்கடை நந்து மாடுப்பான்.
ஒரு ஆள்
நான் பார்க்கவே இல்லை. என்ன தம்பி கழகம் சார்பாக உடல் கூட்டப்பட்ட ஆண்டவர் தாமஸ் மாடுப்பான். சுருளி ஆண்டவர் தாமஸ் மாடு சுருளி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
பட்டாயிரம் சார்பா ஐநூறு ரூபா. பாவனூர் பட்டாயிரம் சார்பா.
நினைச்சுவாங்க. ஆளுகள் ஆளுகளா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்ற ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனால் கும்பக்குறிச்சி பழனிசாமி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வீட்டுல கும்பிடு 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 வாங்கி பார்த்தாரு.
மாட்டை பிடிச்சா பாவனூர் பட்டாயிரம் ஐநூறு ரூபா ரொக்க பரிசு. புடிச்சா ஐநூறு.
ஏறு ஏறுன்னு சொல்லுவோம். மாட்டுக்காரமா கும்பிட போறாங்க உன்னை. இப்ப மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டுக்கு ஒரு அண்டா, மாட்டுக்கு அண்டா பரிசு கொடுப்போம்.
பாருங்க, எது எதுக்கு இருந்தாலும் கொடுப்பாப்ல பட்டாயிரம். ரெண்டு பேர் பிடிச்சாலும் பத்தாயிரம் காசு பத்தாயிரம் வச்சுக்குவாப்ல. மாட்டுக்கு பரிசு கொடுக்குறேன்.
மாட்டுக்கு ஒரு குக்கர் பட்டாயிரம் ஐநூறு ரூபா குக்கர் வாங்கிக்கோங்க.
அம்மா பேட்டை அருண் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும் போட்டு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் விழா கமிட்டி சிறப்பாக ஜேபிடி நண்பர்களும்
ட்ரெஸ்ஸிங் டேபிள்
நினைவு மாறுப்பான். வீரர் வெற்றி பெற்றார். வீரர்
வீரர்கள் ஒரு குக்கர் கொடுப்பா. வாழ்த்துக்கள்.
அருந்தூர் ஐயப்பன் சிறப்பான மாடு பூவாரூர் புதுக்குடி சிவம் மாடுப்பான். பூவாரூர் புதுக்குடி சிவம் மாடு வீரர் வெற்றி பெற்றார்ப்பான்.
வீரர்கள் ஒரு குக்கர்.
பள்ளக்காடு காமாட்சி அம்மன் டிராவல்ஸ் மாசி பெரிய மாடுப்பா.
அண்டா வாங்கிக்கப்பா, குக்கர்ல அண்டா வாங்கிக்கப்பா வீரர்.
காமாட்சி அம்மன் மாசி பெரிய மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. முள்ளம்பட்டி நந்தகுமார் ரவிக்கிற மாடு திருச்சி மாவட்டம் கீழே மாடு வெற்றி பெற்றது.
போன மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணுப்பா.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு அண்டா கொடுப்பா. போன மாட்டுக்கு அண்டா,
வடுகப்பட்டி பாலமுத்து மாடு பிபிடி கருப்பு மாடுப்பா.
மாட்டை இருப்பா, மாட்டை வா, உள்ள வா, உள்ள வா.
ஐயா ஐயா இதுக்கு மாடு பரிசு கொடு தம்பி ரொம்ப தூரம் ரொம்ப பிடிச்சாங்க.
சீட்டை கொடு, சீட்டை கொடு, உள்ள வா. மாட்டு
மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுப்பா.
வா, வா.
அரியமங்கலம் ஜல்லிக்கட்டு பிறவி குவளை குவளை ஐயர் மாடு புல்லட் விலையாற்று
மாடு உள்ள வா. அடுத்து விடு, அடுத்து விடு. மாட்டுக்கார அடுத்து விடுப்பா, அடுத்து விடுப்பா.
குவளை ஐயர் மாடு
அண்டா வாங்கிக்கப்பா. மாட்டுக்கு
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
புல்லட்டுப்பா.
வெளியே போ, வெளியே போ மாடு.
மாட்டுக்கு அங்கே வாங்கிப்பா.
ஆ, வெரி குட்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு.
போயிட்டே இரு, போயிட்டே இரு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அடுத்தது, அடுத்தது.
போன போன மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுப்பா. போன மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அடுத்தது, அடுத்த டோக்கன் கொடு.
சூப்பரா சூப்பரா ட்ரெஸ்ஸிங் போட்டு மாட்டுக்கோ.
வா, உள்ள கொண்டு வா, உள்ள கொண்டு வா.
சூப்பர் ட்ரெஸ்ஸிங் டேபிள்
வா உள்ள, வா உள்ள.
ஏ விவசாயம் டென்னிஸ் வேணாமா?
சீத்துப்பட்டி காந்தி மாடுப்பா.
ஆ, மாடு வெளியே போகுது.
வெற்றி.
ஆ, வெரி குட்.
சீத்துப்பட்டி காந்தி மாடு வெற்றிப்பா.
மாடு உள்ள வா, வா உள்ள.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு
இருக்கா இல்லையா? மாடு கொண்டு வா உள்ள. முடிஞ்சுதா இல்லையா?
மாடு சூப்பர் மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பாங்க.
அந்த வாயா உள்ள வாய்.
அடிச்சு விட்டுறாரு.
போ போ, வெளியே விடு. அடுத்த ஆள் வா, அடுத்த சீட்டை வாங்கு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தாகூர் பட்டையார் ஆறு மாடு ரொக்க பரிசு.
ரொக்க பரிசு வாங்கிக்க தம்பி.
திருச்சி சோழகரன் காட்டா மாடுப்பாங்க. ஆவூர் நாட்டாமை ஜான் சூசி மாடு கரிகாலன் குரூஸ் ஆதித்த கரிகாலன் ஆவூர் நாட்டாமை ஜான் சூசி மாடுப்பாங்க.
அனுப்பி விடு, அனுப்பி விடு. வா வா, உள்ள வா, உள்ள வா.
மாடு வெற்றி பெற்றிருப்பாங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு கொடுப்பா. போன மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வா, உள்ள வா, உள்ள வா. உள்ள வா, ஓட்டி வா, பக்கத்துல வா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு மாடு வெற்றி பெற்ற வையம்பட்டி லேக் பால் சரவணன் மாடு
மாடு வெட்டி பண்றது ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வா, அடுத்தது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் போன மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஐயாயிரம் மாடு வெற்றி பெற்றது.
கதவை சாப்பிடாயோ, கதவை சாத்து, தள்ளு உள்ள, வெளியில இருந்து உள்ள கதவை தள்ளு. ஆ, அவ்வளவுதான். அடுத்தது ஓடு, ஓடு, ஓடு.
மாடு வெற்றி பெற்றிருப்பாங்க.
போன மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுப்பா.
அடுத்தது,
ட்ரெஸ்ஸிங் டேபிள்
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்று ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுப்பா. மாட்டுக்காரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிங்க விழா கமிட்டி சார்பா.
அடுத்தது உள்ள போ.
manaparai முனிப்பாடி மாட்டியவரி மணி ஓட்டுற மாடு பத்திரகாளிப்பான்.
எல்லாம் வெளியில போ.
மணி ஓட்டுற மாடு பத்திரகாளி.
மாட்டுக்காரன் மேல ஏறு, மாட்டுக்காரன் மேல ஏறு. அடுத்த சீட்டை கொண்டா, அடுத்த சீட்டை கொண்டா, சீட்டை கொடு மேல மேல சீட்டை
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் போற மாடு.
அளுந்தூர் விழா கமிட்டி சார்பா ட்ரெஸ்ஸிங்.
கொடு.
தமிழன் எம் எஸ் லிங்கம் மாடு எட்டரை ருத்ரன் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
போன மாட்டுக்கு அண்டா
அடுத்த சீட்டை கொண்டா. அற்புதம் அற்புதம். அடுத்தது அடுத்தது
அழகா அழகா சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆத்தாரியாத்த யாரையா மாட்டுக்காரி என்ன மனுஷனி?
சீட்டை கதவு தெரியாது.
ஏ மாட்டுக்கு பாராட்டி கயிறு தூக்கி போற
அடுத்தது அடுத்தது சீட்டை வாங்கு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற சூப்பர் வீரர் தம்பி.
உள்ள வா
பாவனூர் பட்டையார் சார்பா ரொக்க பரிசு.
வா,
மாடுபிடி வீரர் பாவனூர் பட்டையார் ரொக்க பரிசு ஐநூறு.
உள்ள கொண்டு வா, உள்ள வா.
சந்தனக்குறிச்சி ஜெயராம் சர்வ எஸ் எம் கே ஜல்லிக்கட்டு பிறவை களிமங்கலம் செல்லையா சேர மாடுப்பான்.
இரு இரு, வெயிட் பண்ணு.
எஸ் எம் கே ஜல்லிக்கட்டு பிறவை களிமங்கலம் செல்லையா சேர மாடுப்பான்.
வா வா, உள்ள வா, உள்ள வா. ஓடி வா, ஓடி வா.
சார் உள்ள கவுண்ட் அந்த அடிக்க.
போலீஸ்கார மாடாரு, சண்டை கிட்ட வரக்கூடாது. டேய் சண்டை சண்டை போடாத, அடி விழுவும். போ பேசாம.
சார் அதை வாங்கிக்கணும் சார். அது மாட்டுக்கார மாட்டுக்கார அடிங்க.
போயா.
மாடு பிடிக்கலாம் கொண்டு வர. மாடு பிடிக்காது, மாடு பிடிக்காத. மாடு மாடு பிடிக்கல
பாண்டியன் பிரதர்ஸ் நவீன் மாடுப்பான்.
மாடு
பாண்டியன் பிரதர்ஸ் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஓட்டி வர ஓட்டி
மாட்டுக்காரன் போயிட்டாரு,
மாட்டை ஓட்டி.
சண்டை வம்பு இல்லாம கிளம்புங்க.
பிரச்சனை பண்ணாம போயிட்டாரு.
அளுந்தூர் லட்சுமணன் இந்திரா நகர் செங்குருசி அந்த மாடு எஸ் கே பரணி மாடு.
நல்லபடியா மக்களை கொண்டாடி இருக்காங்க. அற்புதமா போயிட்டு.
அண்ணே விழா கபடி நல்லா கரெக்டா கொடுத்தீங்க. ஒரு மாடு மிஸ் பண்ணி கொடுத்துட்டீங்க. முப்பத்தி நாலு நம்பர் பிடிக்கல, பார்த்து கொடுத்துட்டாரு.
போன மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுப்பா.
சரி
இப்ப போற மாட்டுக்கு
அப்படியா? எது?
அடுத்த கால் பண்ணி பொண்ணு மாடுப்பான்.
விழா கமிட்டி, விழா கமிட்டி கொஞ்சம் கவனமா, விழா கமிட்டி கொஞ்சம்
வேலுசாமி நினைவு மாடு கருப்பன் மாடு
அண்டா.
மாட்டு திரு கோடிலிங்கம் சாரோட ஏடிஎஸ்பி சாருடைய மாடு நம்ம விழா கமிட்டி
நினைவு மாடுப்பான். ஏடிஎஸ்பி கோடிலிங்கம் சார் மாடுப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஏடிஎஸ்பி சார் மாடு, ஏடிஎஸ்பி சார் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
போன மாட்டுக்கு அண்டா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுப்பா.
மாடு அற்புதமா ஓடி மாடு ஜெயிச்சிருச்சு.
இருந்துக்காத.
அலந்தூர் ராஜேஷ் சார் அந்த மாடு பாச்சூர் பி ஆர் ராஜ் மாடுப்பான்.
அடுத்த மாடு அடுத்த அடுத்த
பாச்சூர் பி ஆர் ராஜ் மாடு.
போன மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. இப்ப மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுப்பா.
சப்பானி கருப்பு கோவில் மாடு ஆர்ஜி போட்டோகிராபி சார் அந்த மாடுப்பான். ஆர்ஜி போட்டோகிராபி ராஜேஷ் சார் அந்த மாடுப்பான்.
கதவர கதவு
ஆர்ஜி போட்டோகிராபி ராஜேஷ் சார் அந்த மாடு திருவானைக்கோவில் சப்பானி கருப்பு கோவில் மாடுப்பான்.
அற்புதம்.
அற்புதம். வா வா வா, வெளியே
திருவானைக்கோவில் சப்பானி கருப்பு கோயில் மாடு. புரிஞ்சு பாரு. ஆர்ஜி ராஜேஸ்வர் அந்த மாடு சப்பானி கருப்பு கோயில் வெளியில வரட்டும்.
போ. அற்புதம், அவ்வளவுதான்.
ஆனால் கோல்டு ஸ்டார் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு.
அடுத்தது அடுத்தது
ஆளுடா மாட்டு சூப்பர் மாடு.
இந்த
கோல்டு ஸ்டார் வழங்கும் ரொக்க பரிசு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு கொடுக்குறாங்க.
அடுத்தது அடுத்த மாடு உள்ள கொண்டு
மாரிமுத்து மாடுப்பான். திருச்சி பஞ்சப்பூர் ப்ரொஃபசர் மாரிமுத்து மாடு.
ஒட்டி வராதே மாடு எத்தும், ஒட்டி வராதே மாடு எத்திரும். உள்ளதல்ல உள்ளதல்ல. ஏ உள்ள இழியா, ஓ போயா முன்னாடி போயா முன்னாடி போயா போயா முன்னாடி போயா போயா போயா, அவ்வளவுதாயா போடா. அற்புதம் அற்புதம்.
மாடு வெற்றி பெற்றிருக்காங்க.
போற மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுப்பா.
ஏறு, அவ்வளவுதான். அடுத்த மாடு வா. ஏய் என்னடா வேணும் உனக்கு?
போற மாட்டுக்கு அண்டா கொடுப்பா. இப்ப போற மாட்டுக்கு அண்டாவும்.
சீட்டை வாங்கு, சீட்டை வாங்கு.
அலங்கூர் தலையாரி மாரியப்பன் மாடு இளமலை முடிவு செல்வகுமார் மாடுப்பான்.
இப்ப போற மாட்டுக்கு அண்டா கொடுப்பா.
வழிவிடு, வாசல்ல வழி வழி
கும்பகுருதி கதா ஸ்டீபன் மாடு. அடங்காத கருப்பு புதுப்பட்டி கதா ஸ்டீபன் மாடுப்பான்.
அவ்வளவுதான். அடுத்தது வா, அடுத்தது வா.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு
சீட்டை குடியா,
போற மாட்டுக்கு அண்டா.
வெற்றி பெற்றது.
இப்ப போற மாட்டுக்கு அண்டா.
சங்கப்பட்டி பட்டவன் கோயில் மாடுப்பான்.
மாட்டுக்கார மேலே ஏறு.
சங்கப்பட்டி பட்டவன் கோயில் மாடு.
போயா போயா. அடுத்தது வா, அடுத்தது வா,
போற மாட்டுக்கு அண்டா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அடுத்தது வா.
கருப்பாய் அம்மன் மேட்டிருக்கலூர் அளுந்தூர் ஐயப்பன் அந்த மாடு.
அண்டா நிறைய இருக்கு, வாங்கிக்க.
பாஸ் பாஸ்,
அளுந்தூர் அண்ணன் ஐயப்பன் அந்த மாதிரி மேட்டிருக்கலூர் கருப்பாய் அம்மன் மாடுப்பான்.
வேகமா வா, வேகமா வா.
போமாடா.
அடுத்தது காசு
மேட்டிருக்கலூர் கருப்பாய் அம்மன் மாடு.
நிறைய முடியா.
அழகு அழகு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
அடுத்தது வா, அடுத்தது வா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
என்ன எவ்வளவு இருக்கு?
செட்டிப்பட்டி வெங்கடாச்சலம் மாடுப்பான். திருச்சி செட்டிப்பட்டி வெங்கடாச்சலம் மாடுப்பான்.
ஒரு ஆளு
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் அண்டா வாங்கிக்கப்பா.
கொண்டு வாயா,
நாஞ்சிக்கோட்டை சுரேஷ் மாடுப்பான். தஞ்சாவூர் மாவட்டம் நாஞ்சிக்கோட்டை சுரேஷ் மாடு.
தள்ளி விடு, தள்ளி விடு.
செவல்படி சக்திக்கு அந்த மாதிரி நாஞ்சிக்கோட்டை சுரேஷ் மாடுப்பான்.
மாட கேப் விடாம இழுத்துட்டு வா, கொஞ்சம் ஒட்டி வா, ரொம்ப லேட் ஆகுது.
மாடு சூப்பர் மாடுங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அழகுடா.
பக்கத்துல கொண்டு வா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அழுந்தூர் விழா கமிட்டி சார்பா ட்ரெஸ்ஸிங் டேபிள்
சீட்டை வாங்கு, சீட்டை வாங்கு. ஏ சீட்டை வாங்கியா.
திருநாள் மஞ்சு விரட்டுக்குள்ள ஆறு மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா.
வெங்கக்குடி சத்தியன் மாடு.
அண்டா போடு, பன்னெண்டு மாடு பேருக்கு அண்டா போடு.
ராஜகுடி சொக்க வெங்கக்குடி சத்தியன் மாடுப்பான்.
ஏமா அண்டா எடுத்து டக்குனு.
வாயா வாயா, கதவுடா கதவுடா கதவுடா.
மாடு மாடு சார் உள்ள சார் அடிச்சுக்கிறாங்க.
சார் ஆட்டோ உள்ள வாங்க சார். ஏய் மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் சார். ஆட்டோ கொஞ்சம் வெளியே விட்டுருங்க. ஏய் வெளியே அனுப்பிச்சு விடு. இந்த அடிச்சுட்டு வரல, வெளியே அனுப்பிச்சு விடு. யாரும் பிடிக்க வேணாம் மாடு. ஏ அடிச்சுட்டு மாதிரி இருந்தா மாடு பிடிக்க வேணாம், நீங்க வெளியே போங்க. மாடு மேல உடனே தானே பிடிச்சிங்க, ஏன் இப்ப அடிச்சுக்கிறீங்க?
அடுத்த மாடு வெள்ள மாடு வருது வெளியே.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த மாடு உள்ள விடு.
பாகனூர் பட்டையார் ஆறு மாவட்டம் ஐநூறு.
ஒரு அண்டா வாங்கிக்கப்பா. வீரர் ஒரு அண்டா வாங்கி.
கல்குடி பிரியதர்சன் மாடு கருப்பன் தான். கல்குடி பிரியதர்சன் மாடு கருப்பன்.
ஒருத்தம்புடி ஒருத்தம்புடி
மாடு வெற்றி பெற்ற மாடு கண்டா கொடுக்கணும்.
மாட்டுக்கு ஒரு அண்டா வாங்கிக்கப்பா.
கோலார்பட்டி சகாயமேரி மாடு மரப்பான். தேவாசர் வந்த மாடு கோலார்பட்டி சகாயமேரி மாடுப்பான்.
உள்ளதல்லு உள்ளதல்லு.
கோலார்பட்டி சகாயமேரி மாடு.
அவசரம் இல்ல. ஆ ரைட். போடா போடா வெளியே போடா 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 அவ்வளவுதானா போடா. வா அடுத்த மாடு உள்ள வா உள்ள வா உள்ள வா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அனுப்பி விட்டுருடா.
போன மாட்டுக்கு அண்டா.
வீர தமிழச்சி மாடுப்பான். வீராம்பட்டி வெக்காளியம்மன் கோவில் வீர தமிழச்சி
ஓ மாட்டுக்கார மேலே ஏறு, வெளியே போ மேலே ஏறு, வெளியே போ மேலே ஏறு. அவ்வளவுதாயா அவ்வளவுதாயா.
அடுத்த மாடு உள்ள வா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
வீரருக்கு ஒரு அண்டா கொடுப்பா. வீரருக்கு அண்டா, இப்ப மாட்டுக்கு அண்டா.
காந்தலூர் எம்கேஆர்எஸ் பிரதர் சர்வா அந்த மாடு எம்கேஆர்எஸ் பிரதர் சர்வா manaparai வீர தமிழச்சி மரியம் பிரதர்ஸ் மாடு.
என்ன பண்ண போறீங்கப்பா?
manaparai வீர தமிழச்சி மரியம் பிரதர்ஸ் மாடுப்பான்.
படிங்க படிங்க, அடுத்த ஆள் படிங்க. மாட்டுக்கு படிங்க, எந்த மாடுன்னு படிங்க. ஆ
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அந்த மாடு புடி மாடு அவனை கூட எப்பா அவர் புடி மாடு.
போறேன்.
என்ன உங்க மாடு புடி மாடு,
ப்ரொஃபசர் சண்முகம் மாடு. எப்ப கூப்பிட மாடா.
கொண்டு வா கொண்டு வா.
அவர் மாடு புடி மாடு. ஏ உங்க மாடு புடி மாடு, நீங்க எங்க கேக்குறீங்க? அவர் மாடு புடி மாடு
மாடை ஒட்டி ஓட்டு, மாடை ஒட்டி ஓட்டி வா. அடுத்த மாடை கொண்டு வா, கொண்டு வாப்பா. மாடு இருக்கா இல்லையா?
கள்ளப்பட்டி ப்ரொஃபசர் சண்முகம் மாடுப்பான்.
புடி மாடு புடிச்சு போயிட்டு வாங்கி போயிட்டாரு. அவர் படி மாடு வாங்குறாரு.
அது போயிருச்சா?
மாடு இருக்கா இல்லையா?
அது வெற்றி பெற்றது பாரு. இது வேற மாடு. யார் மாடுங்க?
மாட்டு கொடுத்துருப்பா,
மாணவ செல்லியம்மன் கோயில் கருங்குளம் மாங்குளத்தை மாடுப்பான்.
மாட்டு கண்டா கொடுத்துரு, மாட்டு கண்டா
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு கொடுங்க.
மாடு இருக்கா?
அண்ணே மாட்டுக்கு பரிசு கொடுங்க.
ஏ மாடு படுத்துருச்சாப்பா. ஏய் மாட்டை தூக்கி விடியா. ஏய் படுத்துருச்சாப்பா.
எப்பா பிரேஸ் கொடுத்தாச்சுப்பா, கொடுத்தா கொடுத்தாச்சு.
தூக்கி விடுப்பா தூக்கி விடுப்பா. ஏய் சீக்கிரம் ஓட்டி வா ஓட்டி வா. எல்லாம் நின்று போச்சா?
பா வீரர் மாடு கொடுத்தாலும் பரிசு கிடையாது. நீங்க எல்லாருமே கலந்துட்டீங்க, யாருமே பரிசு கிடையாது.
மாடு வருது இப்ப. மாடு
மாடுபிடி வீரருக்கு யாருக்குமே பரிசு கிடையாது.
விழா கமிட்டி கொஞ்சம் கவனிங்க. மாடு இப்ப வரல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. இப்ப.